இன்னைக்கு எங்க அப்பாவுக்கு வந்து ஹாப்பி பர்த்டே. இந்த வீடியோ வந்து முதலமைச்சருக்கு கடிதம் எழுதுற காலம் போய் முதலமைச்சருக்கு இந்த வீடியோவை நான் வந்து டெடிகேட் பண்றேன். எங்க அப்பா வந்து பரம்பரை பரம்பரையாக திமுக தொண்டர். அவர்களுடைய அப்பா என்ன வந்து பாத்தீங்கன்னா திமுக சட்ட எரிப்பு போராட்டம், சட்டத்தை எரிச்சு ஜெயில தூக்கி போட்டாங்க. திமுக போராட்டத்துல சிறை சென்று டாக்டர் கருணாநிதி அவர்களிடத்திலிருந்து ஒரு பாராட்டு சான்று பெற்றவருடைய எங்க தாத்தா வீரன் கருப்பாயோட மகன் விஎஸ்பி அழகன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து இன்னைக்கு வந்து பிறந்தநாள் காண்றாரு. இப்ப முதலமைச்சர் ஐயா வந்து இந்த பரம்பரை திமுக குடும்பத்துக்காக நான் வந்து ஐடிஐ வெல்டிங் படிச்சிருக்கேன் ஐயா. நான் வந்து வெல்டரு, என்சிவிடி சர்டிபிகேட் என்கிட்ட இருக்கு, National Counselling for Vocational certificate வச்சிருக்கேன். நான் ஒரு இரும்பை பத்த வைக்கிறவன். எனக்கு வந்து கவர்மெண்ட் வேலை நீங்க தருவீங்கன்னு இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு கடிதம் எழுதுறேன் ஐயா. ரொம்ப பெருமையா இருக்கு. நீங்க எனக்கு வேலை தந்துட்டீங்கன்னே நினைச்சுக்கிறேன். நன்றியும் சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப பெருமையா இருக்கு. எங்க அப்பா பரம்பரை திமுக, எங்க தாத்தா வந்து தியாகி, திமுக தியாகி. செத்து போனா திமுக கொடியை போட்டுதான் என்னை புதைக்கணும்னு சொன்னோம். எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. எங்க அப்பாவுக்கு எழுபத்தி எட்டாவது பிறந்த நாள் விழா. ஆகஸ்ட் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிறந்தாரு. இப்ப அதே மாதிரி எழுபத்தி எட்டாவது சுதந்திர திருவிழா ஆகஸ்ட் பதினஞ்சு வரப்போது. ரொம்ப பெருமையா இருக்கு.